Welcome to Jayanthi's Educare. இன்னைக்கு டே 12, Class 12. இன்னைக்கு கேள்விகள் எப்படி கேட்கறது அப்படிங்கிற சென்டென்சஸ் பழகிக்கலாம். Welcome. நம்ம 11வது கிளாஸ்ல, அதாவது போன கிளாஸ்ல he, she, it, they, we அதெல்லாம் பழகினோம். அப்ப யூ மட்டும் விட்டு வச்சிருந்தோம். ஓகேங்களா? யூ வந்து யூங்கிற வார்த்தை, இந்த வார்த்தை சிங்குலருக்கும் யூ தான் போடணும், ப்ளூரலுக்கும் யூ தான் போடணும். ஓகேங்களா? அதை தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு தான் இந்த செஷனுக்கு அதை தள்ளி வச்சுக்கிட்டேன். You are my best friend. ஃப்ரெண்டுன்னா ஒரே ஒரு தோழன் இல்லாட்டி தோழி, ஒருமை. ஓகே, அப்ப you are my friend அப்படின்னா நீ என்னுடைய நண்பன் அல்லது தோழி அப்படின்னா you are, இந்த இடத்துல ஆர் வரணும். அப்ப சிங்குலருக்கும் ஆர் தான் வரும். ப்ளூரலுக்கு you are all my friends, plural பன்மை, நண்பர்கள் தோழியர் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அதுக்கும் ஆர் தான் வரும். ஓகேங்களா? அப்ப யூங்கிற வார்த்தை சிங்குலருக்கும் யூ தான், ப்ளூரலுக்கும் யூ தான். ப்ரெசன்ட் டென்ஸ்ல நிகழ்காலத்துல you are அப்படிங்கிற வார்த்தை தான் வந்து கூட சேர்ந்து வரும். ஓகேங்களா? டென்ஸுக்கு. இப்ப இதை நம்ம எப்படி இது பன்மையா ஒருமையா அப்படின்னு கண்டுபிடிக்கிறது, இல்ல எப்படி நம்ம உபயோகப்படுத்துறதுன்னு பார்த்தா, இப்போ ஒரு 10 பேர் இருக்காங்க, you are all my friends, you are my friends அப்படின்னா அந்த 10 பேர்த்துக்கு புரியும், பன்மையா இருக்கும், நம்ம கிட்ட தான் சொல்றாங்கிறது. அப்படி இல்ல பன்மையை உணர்த்தணும் அப்படின்னா ஆல் அப்படின்னா எல்லோரும்னு அர்த்தம். ஓகேங்களா? இது போட்டா பன்மையை நம்ம உணர்த்துறோம்னு அர்த்தம். இல்லாட்டினா you are my friends அப்படின்னு கூட எழுதிக்கலாம், சொல்லிக்கலாம், பேசிக்கலாம். அதே மாதிரி you are welcome அப்படின்னா, இப்ப யாராவது ஒருத்தங்க thanks சொல்றாங்க, நம்ம ஒரு உதவி செஞ்சிருக்கோம், அவங்களுக்கு ஒரு thanks சொல்றாங்க அப்படிங்கும்போது நான் உன்னோட நன்றியை வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லும் விதமா you are welcome அப்படின்னு சொல்லுவோம். யாராவது thanks சொன்னா you are welcome அப்படின்னு சொல்லுவோம். உங்கள் வரவு நல்வரவாகுக அப்படிங்கிறது you are all welcome அப்படின்னா நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன், ஒரு செலிப்ரேஷன் இருக்கு, அப்ப எல்லாரும் வந்திருக்காங்க அப்படின்னா, நிறைய பேர் வந்திருக்காங்க அப்படின்னா you are all welcome அப்படின்னா ஆல்னா இது பன்மையை குறிக்குது. அப்ப யூங்கிற வார்த்தை ஒருமைக்கும் சேரும் பன்மைக்கும் சேரும். ப்ரெசன்ட் டென்ஸ்ல நேத்து ஹீக்கு ஷீக்கெல்லாம் இஸ் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன், இட்டுக்கெல்லாம். ஓகே, அதே மாதிரி ஐக்கு ஆம் வரும்னு சொல்லியிருந்தேன் ப்ரீவியஸ் கிளாஸ்ல. அந்த மாதிரி யூக்கு ஆர் வரும். ஓகே.
இந்த கிளாஸ்ல நம்ம கேள்விகள் கேட்கக்கூடிய சொற்கள், வார்த்தைகள் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். இப்போ இது எல்லாம் வந்து WH questions அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா WHன்னு ஆரம்பிக்கிற வார்த்தைகள், லெட்டர்ஸ் இருக்கிற வார்த்தைகள், அதை வச்சு கேட்கப்படும் கேள்விகள். அப்ப WH questions அப்படின்னா கேள்விகள் கேட்கப்படும் வாக்கியங்கள். இப்போ வாட் அப்படின்னா என்ன, what, வேர் அப்படின்னா எங்கே, வென் எப்போது, ஹூ அப்படின்னா யாரு, ஒய் ஏன் அப்படின்னு அர்த்தம், விச் அப்படின்னா ரெண்டு பொருள் நாலு பொருள் இருக்கு, அதுல ஏதாவது ஒண்ணு குறிப்பிட்டு கேட்குறோம், எது எந்த அப்படின்னு கேட்டோம்னா விச். வாட்னா என்ன, விச்னா எது இல்லாட்டி எந்த, குறிப்பிட்டு கேட்கறது. ஹவு அப்படின்னா எப்படி. இந்த கொஸ்டின்ஸ், இந்த கொஸ்டின் வார்த்தைகள், கேள்வி கேட்கும் சொற்கள் வச்சு எப்படி நம்ம கேள்விகள் கேட்கிறோம் அப்படின்னு பார்க்கலாம். What is your name? நேம்னா பெயர், பேரு. யுவர் அப்படின்னா உன்னுடைய, யூன்னா நீ, யுவர் அப்படின்னா உன்னுடைய. அப்போ சிங்குலர் what is, ஏன்னா ஒரு ஆள் தானே இருக்காங்க, அப்ப அது யாரோ அவனாவோ அவளாவோ இருப்பாங்க, அதனாலதான் இஸ் வருது. இப்ப he is நேத்து கிளாஸ்ல படிச்சோம் இல்லைங்களா, she is படிச்சோம் இல்லைங்களா. அப்போ what is your name, what is your name, உன்னுடைய பெயர் என்ன, what is your name. Where do you live? வேர்னா எங்கே, லிவ்னா வசிக்கிறது. ஓகே, லிவ் அப்படின்னா இப்ப நீ எங்க வசிச்சுட்டு இருக்க. வேர் டூ you, டூனாலே கேள்விதான், நீ எங்க வசிச்சுட்டு இருக்க அப்படின்னா நீங்கள் எங்கே வசிக்கிறீர்கள்னு அர்த்தம். வென் அப்படின்னா எப்பொழுது, அப்போ உன்னுடைய பிறந்த நாள், உன்னுடைய பிறந்த நாள். When is your birthday, உன் பிறந்த நாள் எப்போது. ஹூ யாரு, who is your best friend, உன்னுடைய பெஸ்டான சிறந்த நண்பர் அல்லது தோழி யாரு அப்படின்னா who is your best friend. Why are you late அப்படின்னா ஒய்னாலே ஏன் அப்படின்னு கேட்குறோம். யூ நீ, லேட் அப்படின்னா தாமதம். அப்ப நீ ஏன் தாமதமா வந்திருக்க அப்படின்னா why are you late, நீங்கள் ஏன் தாமதமாக வந்தீர்கள். நீங்கள்ங்கிறத மரியாதையா சொல்ற மாதிரி தமிழ்ல கொடுத்துருக்கோம்.
சின்னவங்களா இருந்தா நீ ஏன் தாமதமாக வந்தாய் அப்படிங்கிறதும் இங்க ஆப்ளிகபிள் தான். Why are you late? அப்ப இங்கிலீஷ்ல இந்த மரியாதையா நீங்கள், உங்கள் அப்படின்னு குறிப்பிடுற மாதிரி வார்த்தைகள் தனிப்பட்ட முறையில இல்ல, சொல்லும் விதத்துலதான் நம்ம அந்த ரெஸ்பெக்ட், அந்த மரியாதையை நம்ம புரிஞ்சுக்க முடியும். Which colour do you like? 2-3 colour இருக்கு, இல்லாட்டி பல கலர்கள் இருக்கு. அந்த கலர்கள்ல எந்த கலர் உனக்கு வேணும், பிடிக்கும் அப்படின்னு விச் குறிப்பிட்டு சொல்றது. நீங்கள் எந்த நிறத்தை விரும்புகிறீர்கள்? Which colour do you like, பிடிச்சிருக்கு அப்படின்னு. How are you? இது பொதுவா நம்ம யூஸ்வலா எல்லாத்துக்கிட்டையும் கேட்குற கேள்வி. நீங்க எப்படி இருக்கீங்க, நீ எப்படி இருக்க அப்படின்னா how are you. இப்ப நம்ம வாட் என்ன அப்படிங்கிற கேள்வி வரும் வாக்கியங்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம படிக்கலாம். இப்ப இதுக்கு வந்து நான் தமிழ்ல டிரான்ஸ்லேஷன் கொடுக்கல. ஏன்னா எப்பயுமே தமிழ் டிரான்ஸ்லேஷன் இருந்துட்டே இருந்ததுன்னா நம்ம வந்து இங்கிலீஷ் படிக்கிற ஸ்பீடு வந்து கண்டிப்பா குறையும். அதனால இங்கிலீஷ் சென்டென்சஸ் மட்டும் கொடுக்குறேன், எக்ஸ்பிளனேஷன் லைட்டா தர்றேன். நீங்க வந்து அதை வச்சு நம்ம இன்னும் நிறைய திங்க் பண்ணி திங்க் பண்ணி நீங்க சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ வாட் அப்படின்னா என்ன? அப்போ what is your name, உன்னுடைய பெயர் என்ன? What is this, இது என்ன அப்படின்னா what is this. What do you like, உனக்கு என்ன பிடிக்கும்? What do you see, நீ எதை பார்த்து கொண்டிருக்கிறாய், நீ எதை பார்க்கிற இப்போ அப்படின்னா what do you see. What colour is the sky, what colour is the sky, வானம், வானம் என்ன கலர்ல இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த கொஸ்டின்ஸ். இப்போ வாட்டுங்கிற வேர்டு படிச்சிருக்கோம். அடுத்தடுத்து WH question, இந்த WHன்னு ஆரம்பிக்கிற கேள்விகளை கேட்கக்கூடிய சொற்கள் என்னென்னங்கிறத நம்ம லைனா படிப்போம். Where அப்படின்னா எங்கே. அப்போ where are you அப்படின்னா நீ எங்கே இருக்கிறாய், இப்ப நீ எங்க இருக்க. Where is your bag, your அப்படின்னா உன்னுடைய, அப்போ உன்னுடைய பை எங்கே இருக்கிறது. Where is your bag. Where do you live, நீ எங்கே வசிக்கிறாய். Where is my book அப்படின்னா என்னுடைய புத்தகம் எங்கே. அப்ப யுவர்னா உன்னுடைய, மைனா என்னுடைய. Where is your school, உன்னுடைய பள்ளிக்கூடம் எங்கே இருக்கிறது. வென் அப்படின்னா எப்போ.
When do you sleep? ஸ்லீப்னா தூங்குறது. அப்போ வென் எப்ப நீ தூங்குவ? When do you sleep? When is your birthday? உன் பர்த்டே எப்போது? When do you eat lunch? மதிய உணவை நீ எப்போது சாப்பிடுவாய்? லஞ்ச் அப்படின்னா மதிய உணவு. காலையில சாப்பிடுற டிஃபனு பிரேக்ஃபாஸ்ட். நைட்டு சாப்பிடுற உணவு dinner. Okay. When will you come? Will அப்படின்னாலே ஃபியூச்சர் டென்ஸ். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கிளாஸ்லேயே சொல்லியிருக்கேன், ஃபியூச்சர் டென்ஸு, எதிர்காலம். அப்போ இனிமே நீ எப்ப வருவ அப்படின்னு தான் நான் கேட்குறோம். அதனால வில்லு வந்துடணுங்க. When will you come அப்படின்னா நீ எப்ப வருவ. When does school start? அப்ப ஸ்கூல் எப்போ துவங்கும், தொடங்கும். When does school start? இந்த டென்ஸ் நம்ம நெக்ஸ்ட் ஸ்டேஜஸ்ல பார்த்துக்கலாம். இப்போ when does school start அப்படின்னா ஸ்கூல் எப்ப தொடங்கும் அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கங்க. ஹூ அப்படின்னா யாரு. Who are you அப்படின்னா நீ யாரு, நீங்க யாரு அப்படின்னா who are you. Who is your friend அப்படின்னா உன்னுடைய தோழன் யாரு, உன்னுடைய தோழி யாரு. Who is your teacher? உன்னுடைய டீச்சர் யாரு, உன்னுடைய ஆசிரியர், ஆசிரியை அல்லது ஆசிரியர் யாரு. Who is at the door? கதவு கிட்ட. அட் the door அப்படின்னா கதவு பக்கத்துல, கதவு கிட்ட யார் இருக்கா. Who sings this song? யார் இந்த பாடலை பாடுகிறார் அப்படின்னா who sings this song? இந்த பாடலை. ஒய் அப்படின்னா ஏன்னு அர்த்தம். Why are you happy? நீ ஏன் இன்னைக்கு இவ்வளோ சந்தோஷமா இருக்க? Why are you, நீ ஏன் ஹாப்பி சந்தோஷமா இருக்க. Why are you sad? நீ ஏன் ரொம்ப கவலையா தெரியற, கவலையா இருக்க. Why is she crying? அவள் ஏன் அழுது கொண்டு இருக்கிறாள்? Why is she crying? கிரைன்னா அழுகிறது. கிரையிங் ஐஎன்ஜின்னு வந்ததுன்னா இப்ப தொடர்ந்துட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்ப அவ ஏன் அழுதுட்டு இருக்கா அப்படின்னு why is she crying? Why do you run? நீ ஏன் ஓடுற அப்படின்னா why do you run? Why is it raining? ஏன் மழை பெய்து கொண்டிருக்கிறது அப்படின்னா why is it raining? ரெயின்னா மழை, ரெய்னிங் அப்படின்னா இப்ப மழை வந்துட்டு இருக்கு.
Which அப்படின்னா ஒரு 2-3 எண்ணம் இருக்கு, அதுல ஏதாவது ஒண்ணு பத்தி நம்ம கேட்கிறோம் அப்படின்னா குறிப்பிட்டு எது அப்படின்னு கேட்டா which. பொதுவா என்ன அப்படின்னு கேட்டா what. உனக்கு என்ன வேணும் அப்படின்னா what do you want. Which அப்படின்னு கேட்டா உனக்கு குறிப்பிட்டு இப்ப இருக்கிறதுல உனக்கு என்ன வேணும், அதுல ஏதாவது ஒண்ணு தேர்ந்தெடுத்து சொல்லு அப்படின்னா which. ஓகேங்களா? அப்ப which is your book அப்படின்னா 4-5 புக் இருக்கு, அதுல உன்னுடைய புத்தகம் எது அப்படின்னா which is your book. Which colour do you like? நிறைய கலர்கள், நிறைய நிறங்கள் இருக்குது, நிறம். அந்த நிறத்துல உனக்கு எது பிடிக்கும்? Which colour do you like பிடிக்கும். Which dress do you want? ஒரு 2-3 ட்ரெஸ் இருக்கு, அதை காமிச்சு இதுல ஏதாவது ஒண்ணு எது உனக்கு பிடிச்சிருக்கு குறிப்பிட்ட மாதிரி அப்படின்னு கேட்டா which dress do you want, எது வேணும் உனக்கு. Want அப்படின்னா எது உனக்கு தேவைப்படுது அப்படின்னா want. Which is bigger, cat or dog? அப்ப எது பெரியது? பிக் அப்படின்னா பெருசா இருக்கு, பிக் இதை விடவும் பெரிதாக இருக்கிறது, பிக்கர். ஓகேங்களா? உள்ளதுலயே வச்சு பெருசு அப்படின்னா பிக்கெஸ்ட். இதெல்லாம் நம்ம வர்ற கிளாஸுகள்ல படிப்போம். இப்ப இங்க வந்து which is bigger, எது பெருசா இருக்கு, பூனையா நாயா அப்படின்னா இப்ப நம்ம தமிழ்ல பூனையா நாயாங்கிறதோட விட்டுருவோம். இங்கிலீஷ்ல வந்து இந்த ஆர் அப்படிங்கிற அந்த வார்த்தை, இப்ப இது வந்து பூனையா நாயாங்கிறதுக்கு இங்கிலீஷ்ல தனிப்பட்ட முறையில வார்த்தை இல்லை. கேட் பூனை, நாய் அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்கு. அப்ப அத ஆர் அப்படின்னா இதுவா அதுவா அப்படின்னா இந்த ஆர்ங்கிற வார்த்தை நம்ம நடுவுல எடுத்துக்கணும். அப்ப which is bigger, cat or dog? Which fruit do you like? பழங்கள் நிறைய இருக்கு, நிறைய விதமான பழங்கள் இருக்கு, அதுல உனக்கு எது பிடிக்கும் அப்படின்னா which fruit do you like? How அப்படின்னா எப்படி. How are you? நீங்க எப்படி இருக்கீங்க, நீ எப்படி இருக்க. How are you? How do you write? நீ எப்படி எழுதுவ அப்படின்னா how do you write? How old are you? உன் வயது என்ன, உனக்கு எவ்வளோ வயசாச்சு அப்படின்னா how old are you? How do you eat? நீ எப்படி சாப்பிடுவ.
How is the weather? இன்னைக்கு வானிலை எப்படி இருக்கிறது அப்படின்னா how is the weather. இப்போ கிளைமேட் நல்லா இருக்குங்க இன்னைக்கு அப்படின்னு சொன்னா அது தவறு. இப்ப கிளைமேட் அப்படின்னா ஒரு காலநிலை, அது வந்து ஒரு நீண்ட காலமா நீண்ட வருடங்களா தொடர்ற ஒரு நிலைமை தான் கிளைமேட். அப்போ ஊட்டியில கிளைமேட் நல்லா இருக்கும் அப்படின்னா ஒரு மாசம் 3 மாசம் வின்டர், சம்மர் அதெல்லாம் கிளைமேட்டு. வெதர் அப்படின்னா வானிலை. அப்ப இன்னைக்கு மேகமூட்டமா இருக்கு, இன்னைக்கு வெயிலா இருக்கு, ரொம்ப வேக்காடா இருக்கு அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அப்ப அது வந்து வெதரு, இது வந்து கிளைமேட். அப்ப இன்னைக்கு கிளைமேட் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடாது. கோயம்புத்தூர்ல கிளைமேட் எப்பயும் நல்லா இருக்கும், ஊட்டியில எப்பயுமே கிளைமேட் சில்லுன்னு இருக்கும் அப்படின்னா கிளைமேட்னு சொல்லணும். இன்னைக்கு, நேத்து, நாளைக்கு அப்படின்னு வெதர் இன்னைக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லணும். இன்னத்த கிளாஸ்ல நம்ம கேள்விகள் எப்படி கேட்கிறோம் அப்படிங்கிற சென்டென்சஸ் பத்தி படிச்சோம். அடுத்தடுத்த கிளாஸ்ல நான் இந்த மாதிரி புது புது சொற்கள் பிளஸ் சென்டென்சஸ் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்றேன். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வேர்ட் பவர் இன்க்ரீஸ் பண்றோமோ, எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ரீடிங் ஸ்கில்ஸை டெவலப் பண்றோமோ, அது பொறுத்து தான் நம்ம இங்கிலீஷ் ஃப்ளூயன்சியை டெவலப் பண்ண முடியும். அப்போ நீங்க முடிஞ்ச வரைக்கும் ஆங்கில வார்த்தைகள் நீங்க பழகிக்கிங்க. ப்ளஸ் இந்த சென்டென்சஸ் எல்லாம் எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறத உள்வாங்கி கூர்மையா படிச்சு கேட்டு பழகிக்கிட்டீங்கன்னா சீக்கிரமா இங்கிலீஷ் பேசிக்கலாம். இந்த Jayanthi's Educare அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஸ்போக்கன் இங்கிலீஷ் இல்லாம சப்ஜெக்ட் ரிலேட்டட், ஸ்கூல் சில்ட்ரனோட சப்ஜெக்ட் ரிலேட்டடாகவும் ஜென்ரல் நாலேஜ் ரிலேட்டடாகவும் நிறைய சப்ஜெக்ட்ஸ் இனி நான் அப்லோட் பண்ணுவேன். ஸ்கூல் சில்ட்ரன் இருந்தால் கிராமர் பார்ட் அவங்களுக்கு பேசிக்ஸ்லேருந்து நம்ம போகிறதுனால கண்டிப்பாக அவங்களுக்கு நல்லா புரியும். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணுங்க. Thanks lot, best wishes.